திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றஞ்சிறு காலே. சிற்றம் சிறு காலே வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மேய்த்து உண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உற்றனோடு உற்றோமே ஆவோம். உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்றேல் ஓர் எம்பாவாய். இதுகாரும் கண்ணபிரானிடம் பறை வேண்டும் பறை வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொண்டு வந்த திருவாய்ப்பாடி பெண்கள் இந்த பாசுரத்துல தங்கள் நோக்கத்தை வெளிப்படையாகவே புலப்படுத்தி விடுகின்றார்கள். திருப்பாவையின் உட்பொருள் பரமதாத்பிரியம் இந்த இருபத்தி ஒன்பதாவது திருப்பாசுரத்துல தெளிவாக தெரிகின்றது. எனவே இத்திருப்பாசுரத்தை திருப்பாவையின் உயிர்நிலை பாட்டொன்றும் குறிப்பிடுவார். மிகவும் அமைதியாக இருக்கின்ற வைகறை பொழுதினிலே, கண்ணனே, நாங்கள் கூட்டமாக வந்து உன்னை தொழுதோம். இப்போது நாங்கள் உன்னை போற்றுவதன் பொருளையும் அதன் விளைவாக நாங்கள் கேட்கும் பயனையும் உன் திருச்செவி வழி கேட்பாயாக என்று தங்கள் வேண்டுகோள்களை முன்வைக்கின்றனர் ஆயர்பாடி பெண்கள். இவ்வாறு முகமன் கூறிவிட்டு, நீயும் நாங்கள் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியிலே பிறந்து வளர்கின்றாய், அதனால் எங்களுக்கு உறவாகி விடுகின்றாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்றும் வாழும் எங்களை அடைக்கலமாய் கொண்டு செலுத்தாமல் கைவிடுவது என்பது உன் தகுதிக்கு தகாதது. இப்போது நீ கொடுக்கின்ற பறையினை பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமன்று நாங்கள் உன்னிடத்தில் வந்தது. இந்த பிறவியில் மட்டுமல்ல, இனி வருகின்ற ஏழேழு பிறவிகளிலும் நாங்கள் உனக்கு உறவுடையவர்களாக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆதலால் கோவிந்தா, இந்த ஆசை தவிர மற்ற ஆசைகளை எங்கள் மனதிலிருந்து அகற்றிவிட்டு எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார்கள். இந்த திருப்பாசுரத்தில தான் கண்ணன் அன்பே எங்கள் கருதிய பொருள் என்பதனை கூறி பக்தி திறமே பரமனை அடைய எளிய வழி என்பதனை திருவாய்ப்பாடி பெண்கள் புலப்படுத்தி உள்ளார்கள் எனலாம்.
அருளான ஆகிய கண்ணனிடம் வேண்டியவனே இந்த உலக உயிர்கள் ஒவ்வொன்றும் இறைவனிடம் இறந்து வேண்டும் வரமாக அமைய வேண்டும். அதாவது இந்த ஒரு பிறவியில் அன்றி இனி வருகின்ற எல்லா பிறவிகளிலும் இறைவனுக்கே ஊனமொன்றில்லா உத்தமனுக்கே ஆளாக வேண்டும் என்ற உயிர் வேட்கை இந்த திருப்பாசுரத்தால், இந்த உயிர்நிலை பாட்டால் உரைப்பாக உணர்த்தப்படுகின்றது மிகவும் அழகாக.